மக்களே, இந்த திவ்யா மாதிரி ஆட்கள் எப்போ தான் திருந்துவாங்க அப்படிங்கிறது சுத்தமாக தெரியவே இல்லை. ஏன்னா ஒரு பர்சனை வந்து ஒரு அக்யூசேஷன் வந்து வைக்கிறோம், எப்படிப்பட்ட ஒரு அக்யூசேஷன் வைக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நேஷ்னல் டிவியில் ஒரு பெரிய ஸ்டேஜில் வந்து நிற்கிற போது இப்படிப்பட்ட ஒரு அக்யூசேஷனை ஒரு ஆள் மேலே வைக்கும் பொழுது அது எப்படி வந்து ப்ரொஜெக்ட் ஆகும் அப்படிங்கிறத சுத்தமாக ஒரு பர்சன் கூட யோசிக்காத ஒரு ஆளாக தான் திவ்யா அவர்கள் வந்து இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பிக் பாஸ் சீசன் செவனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதீப் ஆண்டனிக்கு வந்து ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கும். சொல்லப்போனால் அந்த விஷயத்துக்கு வந்து ரெட் கார்டே வந்து கொடுத்துருப்பாங்க. அண்ட் ஃபைனலாக ஒரு பாயிண்ட் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாத்ரூமுடைய கதவை திறந்து வச்சு யூரின் போகிறாப்புல பெண்கள்லாம் இருக்கும்போது அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய அக்யூசேஷன் வந்து மணிச்சந்திரா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதீப் ஆண்டனி மேலே வந்து வச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வே வேற லெவல் ஒரு வேலிட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிச்சிருப்பாங்க. அந்த ஒரு விஷயம் வந்து இப்போதைக்கு வந்து வினோத் அவர்களுக்கு பிக் பாஸ் சீசன் நைனில் நடக்குதோ அப்படிங்கிற மாதிரி பல கோணங்களில் யோசிக்கும் போது அப்படி தான் வந்து தோணுது. ஏன்னா திவ்யா அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு அக்யூசேஷனை தான் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம வினோத் அவர்கள் ஒரு தக்க பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதான் இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு நைட் வந்து டெபேட் வந்து நடந்தது. அந்த டெபேட் வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ சுவாரஸ்யமாக கிடையவே கிடையாது. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தனும் ரொம்ப பர்சனலாக இழுத்து ரொம்ப கேவலமாக வந்து பேசுகிற மாதிரி வந்து இருந்தது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி கூட தான் அவரோட இன்னரை வந்து அங்கே போட்டு வச்சுருந்தாங்க அப்படின்னு சொன்ன விஷயங்களா இருக்கட்டும், மற்றவங்க பெண்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆண்கள்லாம் வந்து துணிகள் அங்கங்கே போட்டு வச்சிடறாங்க, அவங்களுடைய ஜெட்டி முதல் கொண்டு எல்லாம் வெளியே போட்டு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த டாபிக் வந்து டு பி the பர்சனலாக வந்து போயிட்டு இருந்தது. ஸோ அதனாலேயே என்னமோ தெரியல, எபிசோடில் நீங்கள் பார்க்கும்போது ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வந்து போட்டிருக்க மாட்டாங்க. சீக்கிரமாக கட் பண்ணி வெளியே எடுத்துகிட்டு அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓட்டி விட்டுருப்பாங்க எபிசோடை. பட் லைவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரத்துக்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டிபேட் வந்து போச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு உயிரை கொடுத்து அமித் அவர்கள், வினோத் அவர்கள், அப்புறம் விக்ரம், சபரிநாதன் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பெண்கள் சைடு வந்து திவ்யா, வியானா, அதுக்கப்புறம் பார்வதி, கனி இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கர பாயிண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்து எடுத்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு தருணத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினோத்தை பற்றி வந்து பேசும்போது திவ்யா அவர்கள் கொஞ்சம் ஒரு பெரிய அக்யூசேஷன் வந்து வைக்கிறாங்க. கொஞ்சம் இல்லை, பெரிய அக்யூசேஷனாக வந்து வைக்கிறாங்க. அந்த அக்யூசேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினோத் அவர்கள் வந்து கேர்ள்ஸ் வந்து எப்போ வந்து ரெஸ்ட் ரூம் வந்து போகிறாங்களோ, லேடிஸ் எப்போ வந்து ரெஸ்ட் ரூம் வந்து போகிறாங்களோ அந்த நேரத்தில் தான் இந்த மனுஷன் போய் ரெஸ்ட் ரூமுக்கு வந்து போவாப்புல அப்படிங்கிற ஒரு அக்யூசேஷன் வந்து வைப்பாங்க. இது எவ்வளோ பெரிய அக்யூசேஷன் வந்து பாருங்கள். ஏன்னா கேர்ள்ஸ் போகும்போது தான் வினோத் அவர்கள் வந்து பாத்ரூம் போகிறாரு, கேர்ள்ஸ் போகும்போது தான் ரெஸ்ட் ரூம் போகிறாங்க அப்படின்னு சொல்கிறது இது லிட்ரலாக ஒரு பெரிய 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 ஒரு அக்யூசேஷன். கண்டிப்பாக ஒரு நேஷ்னல் ஃபோரமில் இப்படி வந்து சொல்லும்போது அது வேறு மாதிரி தான் வந்து போய் சேரும். ஏன்னா பாசிட்டிவாக திங்க் பண்ணுறவங்க ஒரு பக்கம் இருந்து இருந்தாலும், இல்லைப்பா அவன் பண்ணக்கூடிய ஆள் தான் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்களும் வந்து இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஆட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இமீடியட்டாக எப்படி இமீடியட்டாக வினோத் அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பதிலடி வந்து கொடுத்துருப்பாப்புல. ஸோ எப்படிப்பட்ட பதிலடி அப்படின்னா, எந்திரிச்சு அவரோட பாயிண்ட்டை போட்டு சீரு சீருன்னு வந்து சீறி விட்டாப்புல.
சொல்லப்போனால் இங்கே எத்தனை பேர் வேணால் கேட்டுக்கோங்க, எத்தனை பேர் வேணால் நீங்கள் கேட்டுக்கோங்க, கேட்டு பார்த்து வந்து பேசுங்க. பெண்கள் வந்து போகும்போது நான் எத்தனையோ தடவை வெயிட் பண்ணியிருக்கேன், வெளியவோ இல்லை லிவிங் ஏரியாவிலையோ இல்லை வந்து பெட்ரூம்லேயோ நான் வெயிட் பண்ணியிருக்கேன். மற்றவங்க வந்து போகும்போது கூட லேடிஸ் வந்து போயிருக்காங்க ரெஸ்ட் ரூமுக்கு அப்படின்னு நான் வந்து சொல்லியிருக்கேன். நான் வேணுந்திக்கெல்லாம் எப்பயுமே வந்து ஒரு பெண்கள் வந்து ரெஸ்ட் ரூமுக்கு வந்து போயிட்டாங்க அப்படின்ற காரணத்துக்காக நான் போனது வந்து கிடையவே கிடையாது. நீங்கள் யாரை வேணாலும் கேட்டுக்கோங்க, பிரச்சனை கேளுங்க, அமித்தை கேளுங்க, மற்றவங்களை கேளுங்க, அவங்கள கேளுங்க, ஏன் ஈவன் லேடிஸை வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லி தெரிக்க விட்டுருப்பாப்புல. சொல்லப்போனால் அரோரா கூட கேட்டு பாருங்க, நான் எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை விட்டுட்டு இவ்வளோ பெரிய அக்யூசேஷன்லாம் வைக்கிறது பெரிய தப்பு. நான் பர்சனலாகவே வந்து சொல்கிறேன், திவ்யா கணேஷ் இது வந்து பெரிய பெரிய குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டை நீங்கள் வந்து வச்சிருக்கக்கூடாது. அப்படி வச்சிங்க அப்படின்னா நான் இப்படி தான் டிஃபெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வெறித்தனமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினோத் அவர்கள் வந்து பேசியிருப்பாங்க. ஆக்சுவலாக இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு அப்பப்போ ஆன் ஸ்பாட்டில் பதில் சொல்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ அப்படியே வந்து பார்த்தீங்க இந்த விஷயத்தை அப்படியே கொஞ்சம் கட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வேற மாதிரி ஒரு போர்ட்ரேலாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஓகேவா, கரெக்டு தானே? ஏன்னா வெளியே இருக்கக்கூடிய ஆட்களே வந்து பார்த்தீங்கன்னா அரோராவை ஹக் பண்ணும்போது ரொம்ப நெருக்கமாக வந்து இருக்கும்போது வினோத் மேலே ஒரு பெரிய அக்யூசேஷன் வந்து வைக்கிறாங்க. வினோத் வந்து இப்படிப்பட்ட ஒரு ஆள், பெண்கள்கிட்ட இப்படி வந்து நடந்துக்கிறாரு, அக்கில் பிடிச்சி இழுக்கிறாப்புல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசுவாங்க. ஒரு சில இடங்கள் வந்து இந்த ஃப்ளாஸ் வந்து இருக்குது வினோத் கிட்ட, நான் இல்லைன்னா வந்து சொல்ல கிடையாது. பட் ஒரு டெபேட்டாக வரும்போது ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸ் கிட்டேயும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து போட்டு உடைக்கிறது அப்படிங்கிறதும் இப்படிப்பட்ட ஒரு அக்யூசேஷன் பெருசாக வைக்கிறது அப்படிங்கிறதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ரம்யாவை ஹக் பண்ணாரு அப்படின்னா ரம்யா வந்து ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது, கரெக்டு தானே? சின்ன குழந்தை கிடையாது. ஸோ அவங்களுக்கு வந்து அது டிஸ்கம்ஃபர்ட்டாக வந்து இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை பற்றி அவங்க பேசியிருந்தாங்கன்னா அது வேறு விஷயம். அதே போல் அரோரா அவர்களுக்கு வந்து அது டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது அப்படின்னா அதை பற்றி அவங்க பேசியிருந்தாங்க அப்படின்னா அது வேற ஒரு விஷயம். ஓகே, ஆனால் அவங்க வந்து அது ஒரு சாதாரண விஷயமா வந்து பார்க்குறாங்க. அது வந்து லிட்ரலாக எல்லாத்தையும் வந்து நார்மலாக தான் அவங்க எடுத்துக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வினோத் அவர்கள் மேலே இவ்வளோ பெரிய அக்யூசேஷன் வந்து வெளியவே வந்து பரவிட்டுருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய திவ்யா அவர்களும் இந்த மாதிரி சொல்லும்போது ஸோ வினோத் மேலே இருக்கக்கூடிய கண்ணோட்டமே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக அப்படியே டோட்டலாக வந்து சேஞ்ச் அவுட் ஆகுது. பட் அதுக்காக வினோத் பண்ணக்கூடிய எல்லா விஷயத்தையும் நம்மளால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இந்த சீசனை பொறுத்தவரையிலையும் எல்லாருமே அதே மாதிரி தான் வந்து இருந்துட்டு இருக்கான். எல்லாருமே லிட்ரலாக எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் ஆர் டூ மெம்பர்ஸை தவிர்த்து எல்லாருமே அந்த மாதிரி தான் வந்து இருந்துட்டு இருக்கான். ஹக் பண்ணுற நேற்று கூட தான் வந்து எபிசோடில் உங்களால் பார்த்துருக்க முடியும். விக்ரம் வந்து என்ன அவங்க பேர் ரம்யா அவர்கள் வந்து ஹக் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ரொம்ப இறுக்கி தான் ஹக் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து அதை தப்பாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா ரம்யா அவர்கள் வந்து கதறி அழுதுட்டு இருக்காங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கேம் எந்த போக்கில் போகுதுன்னு எனக்கு வந்து புரியல, கனியும் சபரியும் நான் இந்த மாதிரி வந்து பண்ணிட்டேன், அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் தாண்டி நான் யார், இந்த காசுக்காக தான் நான் இங்கே வந்து வந்துட்டு இருந்தேன், கடன் இருக்குது, காசு இல்லாமல் இருக்குது, அந்த பிரச்சனைக்காக தான் நான் வந்தேன், இப்போ காசு இருக்குது, எல்லாமே இருக்குது, பட் இருந்தாலும் என்னோடய கேம் பிளே சரியில்லையோ, என் மேலே வச்சு நம்பிக்கை வந்து நாங்கள் வந்து கெடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கமருதீன் சொல்லவே தேவையில்லை. அரோராவும் கமருதீனும் ஃப்ரெண்டு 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 அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் நேற்றுக்கு நைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது, ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கமருதீன் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அரோரா வந்து சொல்கிறாங்க.
அரோராவும் கமருதீனும் எவ்வளோ க்ளோஸாக இருப்பாங்க, எப்படி ஹக் பண்ணிப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய அக்யூசேஷனை ஜென்ரல் போரமில் இவ்வளோ பெரிய விஷயத்த சும்மா ஜென்ரலாக சொல்கிறது அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது. சம்மந்தப்பட்ட ஆட்களோ இல்லை பாதிக்கப்பட்ட ஆட்களோ, ஓகேங்களா, பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. அப்படி இன்கேஸ் பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்க வந்து சொல்லியிருந்தால் அது நியாயமாக வந்துருந்துருக்கும். பட் இதை வந்து ஒரு ஜென்ரலாக ஒரு அக்யூசேஷன் வைக்கணும் அப்படின்றதுக்காகவும் தன்னுடைய பாயிண்ட்டை நிலைநிறுத்தணும் அப்படின்றதுக்காகவும் திவ்யா கணேஷ் அவர்கள் பேசுனது மிகப்பெரிய தப்பு. அந்த ஒரு விஷயத்தை வந்து அந்த இடத்துல நின்று ஆன் ஸ்பாட்ல வந்து வினோத் அவர்கள் தெரிக்க விட்டுருப்பாப்புல. சொல்லப்போனால் இப்படி ஒரு வாக்குவாதத்தை வந்து இந்த மனுஷன் மனசுக்குள்ளே வச்சிருக்காரு, இவருக்கு இப்படி ஒரு திறமை இருக்குது அப்படின்றது நேத்திக்கு நைட் தான் வந்து தெரிய வந்துச்சு. ஜென்ரலாக பேசுகிறீங்களா, ஜென்ரலாக பேசுங்க. டிபேட்னா டிபேட் மாதிரி வந்து பேசுங்க. அதை விட்டு கேர்ள்ஸ் வந்து ரெஸ்ட் ரூம் போனாக்கா அதுக்கேற்ற மாதிரி வினோத் அவர்களும் ரெஸ்ட் ரூம் அப்போ தான் ரெஸ்ட் ரூம் போவார் அப்படின்னு சொல்லி ஒரு ஜென்ரல் அக்யூசேஷனை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி தெரிக்க விட்டுருப்பாப்புல. சொல்லப்போனால் வன்மையாக நான் கண்டிக்கிறேன், இது ஒரு தவறான புரிதல், தவறான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க, ஸோ இதனால் நான் வன்மையாக கண்டிக்கிறேன் திவ்யா கணேஷா அப்படின்னு சொல்லி தெரிக்க விட்டுருப்பாப்புல நம்மளுடைய வினோத் அவர்கள். பட் வினோத்தோடைய ஆக்டிவிட்டீஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ உள்ளே இருக்கக்கூடிய பாதி பேர் வந்து பார்த்திங்கன்னா லூசுத்தனமாக தான் வந்து இருக்காங்க. ஸோ அதில் வந்து யார் ஒஸ்ட்டு, எந்த லூஸ் வந்து ஒஸ்ட்டு அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கோம். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.